வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்கலாம்னா, இந்த பார்டர் டிசைன் எப்படி நம்ம டிராயிங் வரைஞ்சி கம்ப்ளீட்டாக அடிக்கிற வரையும் பார்க்கலாம். ஆனால் இதில் நான் அடிக்கிற வீடியோ உங்களுக்கு உங்களுக்கு நான் கொடுக்கல. ஏன்னா அது ஃபுல்லாக வீடியோ எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு நேரம் பத்தலை. வேலை கொஞ்சம் வேலை பளுவு கா காரணனால நம்மளுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு நேரம் கிடையாது. அதனால் நான் இப்போதைக்கு டிராயிங் போட்ட வீடியோ எடுத்திருக்கேன், அதை பாருங்கள். அப்புறம் அந்த சூரிய பலகைக்கு நம்ம எப்படி டிராயிங் வரையணும்னு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த லட்சுமி டிராயிங் வரைஞ்சாச்சு. ஒரு பார்டர் செட்டுங்கிறது இப்படி தான் வரும். பொசிஷன் வந்து இப்படி தான் நம்ம செவத்தில் வந்து அவங்க ஃபிட் பண்ணுவாங்க. இது வந்து மேலே வர்ற சூரிய பலகை வந்து ஆர்ச் வருது. அப்போ அந்த செவத்து மேலே வந்து ஸ்க்ரூ வச்சு முறுக்கிடுவாங்க. இப்போ நம்ம இதுக்காண்டி நம்ம வளவு கட் பண்ணி எடுத்துருவோம். அது லாஸ்ட்டாக ஃபைனல் வீடியோவில் உங்களுக்கு வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வாய்ஸ் கொடுக்குற பூரா ஒரே டேக்கில் அடிச்சிருவேன். அதனால் கொஞ்சம் திக்கல் திணறல் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க நண்பா. இப்போ பாருங்கள், இப்போ கம்ப்ளீட்டாக நம்ம வந்து டிராயிங் வரைஞ்சாச்சு பேப்பரில். இப்போ இதை வந்து கீழே கார்பன் வச்சு வரையணும். இந்த லட்சுமிக்கு அந்த இடம் விட்டுருங்க பாருங்கள், இதுக்காண்டி நம்ம கனெக்ட் பண்ணி வரையணும். இப்போ அந்த லட்சுமி எல்லாமே அடித்து முடிச்சாச்சு. ரெண்டு பக்கம் சைடில் வந்து கொடிக்கருக்கு வருது, ரெண்டு யானை, நடுவில் வந்து லட்சுமி காசு கொட்டுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு காசு கொட்டுற மாதிரி கேட்டாங்க, அப்புறம் வந்து மாலை இருக்கிற மாதிரி கேட்டாங்க. அதனால் நம்ம மாலை உள்ள மாதிரியே போட்டாச்சு. இந்த முகம் இதெல்லாம் அமைப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸுகளை கமெண்ட் பண்ணுங்கள். இது ஃபுல்லாக வந்து தேக்க மரம், நைஜீரியா தேக்குது, வீட்டில் விளையுதுல அந்த தேக்குது. யானைலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து தந்தை வந்து அந்த மரத்தில் உள்ளது தான், தனியாக வைக்கலை. தனியாக வச்சா மேலே தூக்கி நிற்கும், தெரியும் நல்லா. இது பார்ட்ரு கொடிக்கிறதுக்கு நடுவில் வந்து இந்த பார்டரில் வந்து ஒவ்வொன்றும் ஒரு பூ வர மாதிரி இருக்கும். ஒரு மூணு சுருள் ஒரு பூவு, அடுத்து ஒரு மூணு சுருள், அடுத்து ஒரு பூவு. இது வந்து கொஞ்சம் இந்த பார்ட்ரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ஜாயிண்ட்டுக்காண்டி இது சேர்ந்துடும். ஏன்னா இது வந்து கா கார்னரு அவங்க அடித்து கொடுத்துருக்கணும், அடிக்கலை. அதனால் நம்ம வந்து டிராயிங்கை மாற்றியாச்சு. மாற்றிக்கிட்டு அது சேர்கிற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்தாச்சு. அந்த மூளை மட்டம் சேர்கிற மாதிரி தான் அவங்க கார்னர் பீஸை அடிச்சிருக்கணும். ஆனால் அந்த மாதிரி பண்ணலை. நம்ம வேலையை முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நான் கமெண்ட் பண்ணதுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனே ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.